ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்குங்க. எப்பயுமே என்ன AK அகமத்தே போட நினைப்பீங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வர்ற மாதிரி அண்ட் ஹோல்சேல் ரேட்டில் நம்மளுக்கு சாரி கலெக்ஷன் எப்பயும் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு கரிஷ்மா வாயில் சாரீஸ் போட்டிருக்காங்க. 500 to 900 இருக்குங்க. ஆனால் அது கூடயே பார்த்தீங்கன்னாக்கு மல்மல் காட்டன் சாரியும் வச்சுருக்காங்க. இந்த கரிஷ்மா காட்டன் சாரி பார்த்தீங்கன்னாக்கு வாயில் சாரி அடுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக்கிங்கில் போட்டிருக்கோம். ஏன்னா 500 to 900 range போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பேக் பண்ணி வந்திருக்கும். இந்த பிளாக் கலரில் இது பார்த்தீங்களா, அது மேலே இருக்க அடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு மல்மல் காட்டன் போட்டிருந்தாங்க. என்னோட அது பாம் பாம் சாரியில் எப்போ வந்தது, ஆல்ரெடி அந்த மாடல் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இடைக்கிடைக்கு இந்த மாதிரி மாடல் வச்சுருக்காங்க. இது டபுள் கலரில் இருக்குது. இது எல்லாமே 676 தான். அதில் பாம் பாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இடைக்கிடைக்கு பார்டராக போட்டிருப்பாங்க, முந்திக்கும் வந்திருக்கும். இந்த சாரி வந்து ஆனால் ரொம்ப ஒட்டிகிட்ருக்கும் உடம்புல. ஆல்ரெடி நான் முதல்ல இந்த வீடியோவில் நிறைய போட்டிருப்பேன். இது வந்து ஒல்லியாக இருக்கும் கட்ட இப்போ ஒட்டிக்கிறோம். நம்ம கட்டணும்னு வச்சுக்கோங்க, சாரியை ஒட்டிக்கிறோம், அசிங்கமாக இருக்கும்ப்பா கட்டினாக்கு. அந்த மாதிரி ஒல்லியாக இருக்கும் கட்டலாம், ஒல்லியாக இருக்கும் கட்டலாம். இப்போ என் சின்ன பொண்ணுல இருக்குன்னா அவங்களாம் வாட்டர் மிளங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அப்பயே இதெல்லாம் 2-3 வருஷம் இருக்கும் நான் போட்டு அப்பயே போட்டிருந்தாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க நல்லாயிருக்கும், அவங்களுக்கு தெரியாது அசிங்கமாக. இப்போ நம்ம மாதிரி உடம்பு வச்சுருக்கவங்களுக்கு கட்டினா, ஏன்னா அது வந்து காட்டன் ரொம்ப பியூராக இருக்கும், இது ஒட்டிக்கிற உடம்புல. அதனால் இந்த மெட்டீரியல் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே தான். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு 676 தான். ஆனால் கலர்ஸ் எல்லாம் பார்க்க அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும், ஆசையாக தான் இருக்கும் பார்க்குறப்பல. ஆனால் இது இந்த கோயிலுக்கு போகிறப்பலாம் கட்டுவாங்க பார்த்தீங்க துணி, அந்த ஒட்டிக்கிற பார்த்தீங்களா ஒரு மாதிரி கட்டணும், அந்த மாதிரி இருக்கும். இது அந்த மாதிரி துணி உடம்போட ஒட்டி ஒட்டி காட்டும் அந்த மாதிரி துணி. ஆனால் விலை அதிகமாக இருக்கும். 670 ரூபா போட்டுருவோம். இந்த ரேட்டு தான் வருது. இது வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு இதில் கலர்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றில் பாம் பாம் போடாமல் இருக்குது. மல்மல் காட்டன் மட்டும் எழுதியிருக்காங்க. ஒன்று ஒன்றா பாம் பாம் போட்டிருக்காங்க. அந்த பால் மாதிரி போட்டிருக்காங்க, அந்த பாம் மாதிரி அது போட்டிருக்காங்க. பாக்கி இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு கரிஷ்மா காட்டன் சாரி, வாயில் சாரீஸ் தான். இந்த வாயில் சேலைன்றது எல்லாமே விலை அதிகமாக தாங்க இருக்கும். நானும் பார்த்துட்டேன், எப்போ போனாலும் அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இது வந்து பேக்கிங்கில் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு காஞ்சி காட்டன் சாரீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து 1300 முடியும் இருக்கும். 1000 அபவ் போடுங்க சாரின்றாங்களா, அவங்களுக்கு தான் இந்த மாதிரி கலெக்ஷனாக நம்மளும் பார்க்கலாங்க. இந்த மாதிரி தான் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பாங்க. எங்கள் கீழேயும் டேபிள்லேயும் எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்துக்கு வந்து காட்டினோம்னா கேட்டோம்னா இந்த மாதிரி விரித்து காட்டுவாங்க நம்மளுக்கு. எந்த மாதிரி மாடல் இருக்குன்னு சொல்கிறதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னாக்கு மேலே தொங்க விட்டுருந்தாங்களே அந்த அதெல்லாம் இது எல்லாமே தொங்க விட்ருக்காங்க. டிசைன் இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க, மேலே தொங்க விட்ருக்காங்க. நம்ம எந்த கலர் சூஸ் பண்ணுறோமோ அதை வந்து விரித்து காட்டுவாங்க.
நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed சொல்லலாம். அவ்வளோ அழகாக மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். நிறைய சாரீ வாங்கி போட்டிருக்கோம். நிறைய பேர் ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. எப்பயுமே ஹோல்சேல் ரேட்டு தாங்க. நம்ம சாட்டர்டே சண்டே பண்ணினா கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. நம்மளே வந்து வாங்கிட்டு வர சாரியும் கட்டியும் கட்டியிருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம எப்பயும் இங்கே வந்து கம்மி ரேட்டு நம்ம லேடிஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்ல தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பே போட்டுட்ருக்கேன். இல்லை டிமார்ட் போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்க்குறவங்களுக்கு ஆல்ரெடி பார்த்துட்டு தெரியும். ரிலையன்ஸ் போட்டிருப்பேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். சாரீ கலெக்ஷனில் என்ன கேட்டாக்கி இது வந்து பெஸ்ட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த AK Ahmed தான் நான் எடுத்து மேக்ஸிமம் போடுறேன். குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாருக்கும் இருக்குங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்தெந்த மாதிரி சாரின்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு கேரளா காட்டன் சாரீஸ் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450லேருந்து 800 முடியும் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த க்ரீம் கலர் மாதிரி இருக்கும், ஒயிட் கலர் அந்த சாரீ இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான சாரியெல்லாம் வச்சுருக்காங்க. அதை தான் மேலேயும் உங்களுக்கு தொங்க விட்ருக்காங்க. இந்த மாதிரி சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு 450 ரூபாலேருந்து 800 ரூவா முடிய கிடைக்குதுங்க. இது வந்து இப்போ காஞ்சி காட்டன் சாரீஸ் பார்த்தீங்களா, அந்த சாரீ பக்கத்தில் இது இந்த கலெக்ஷனில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சொல்லி உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் அதே ரேட்டு தான். 1100லேருந்து 2000 போட்டிருப்பாங்க. நம்ம எப்பயும் சொல்கிறதா ரேட்டு வந்து உங்களுக்கு கூடயும் இருக்கும், குறவாக இருக்கும். ஆனால் இப்போ பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 3000 அபவ் இருக்கும். ஆனால் 2200 2300 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இப்போ இருந்தப்போ 2254 ரூபாய் கிடைக்கும். 3000 ரூபாய்க்கு மேலே போட்டிருந்தா 2000 ரூபாய்க்கு கிடைக்கும். அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. எப்பயுமே இந்த மாதிரி ரேட்டு தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800லேருந்தே இருக்கும். நிறையா சாரீஸ் நான் 800 காட்டிருக்கேன். அதனால் இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே 3000க்கு மேலே இருக்குது சாரி உங்களுக்கு 2000க்கு மேலே போட்டிருப்பாங்க ரேட்டு. அந்த மாதிரி சாரி இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே. இந்த சாரீ பார்த்துச்சுன்னா நம்ம ஃபங்க்ஷன் கட்டு போக நீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். பார்த்தா நல்லா ரிச்சாக இருக்கும், ராயலாக இருக்கும் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இல்லாமல் இந்த மேலே கலர்ஸ்லாம் தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அழகான கலர்ஸ்லாம் இருக்கும். எல்லாம் அந்த பல்லு பக்கம் தொங்க விட்ருப்பாங்க. சாரீ கலர் பல்லுவும் பார்டரும் ஒரே கலரில் வரும். ஃபுல்லு கலர்ஸ் நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போய் நம்மளே பார்த்து எந்த கலர்னு சொல்லி பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம் நடக்கிறனால வந்து நிறைய கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா பொங்கல் முடிஞ்சிச்சு, அடுத்து ரம்ஜான் வரும். ஆனால் இப்போ முகூர்த்தம் போயிட்டுருக்கனால வந்து முகூர்த்தத்துக்கான கலெக்ஷன் நிறைய பட்டு சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது உங்களுக்கு. 300 400 அந்த ரேஞ்சிலே இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் வரப்போகிற வீடியோவில் போடுவேன், நீங்கள் பாருங்கள். கண்டினியூவாக பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருக்குங்க, பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ காமிப்பேன், பார்ப்பீங்க.
இது எல்லாமே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான் இப்போ பார்க்குறது எல்லாமே. குட்டீஸ் நிறைய வந்துடுவாங்க லீவு நாள்னா. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னாக்கு மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.